வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் மற்றும் புதுச்சேரி மற்றும் இந்தியா முழுவதும் உள்ள அனைவருக்கும் வணக்கம். மற்றும் உலகமெங்கும் உள்ள இந்தியர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் கனிவான வணக்கம். இந்த சேனலு உங்களுடைய சேனல், இது உங்களுக்காக உள்ளது. இன்று சில பேர் கேள்வி கேட்டிருக்காங்க, அண்ணன் சீக்ரெட் சீக்ரெட் சொல்கிறீங்களா, அந்த சீக்ரெட்டோட ரகசியம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த ரகசியத்தை நாங்கள் சுருக்கமாக சொல்கிறோம், லைவில் வேணால் கொடுக்குறோம். இது இந்திய பிரதமர் கொடுத்த வேலை எனக்கு. இதற்கு சாட்சி விஸ்வ இந்து பரிஷத் மாநில அமைப்பாளர் கார்த்திகேயன் ஜின்னு ஒருத்தர் சிதம்பரத்தில் இருக்கார் ஐயா. அவரை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மக்களுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம், இது மக்களுடைய சேனலு. இன்றைக்கி அனைத்து அதிகாரிகளுக்கும் A to Z நம்மளுடைய வரி பணத்தில் தான் நம்ம இந்தியா முழுவதும் சம்பளம் கொடுக்குறோம். நம்ம சம்பளம் கொடுக்கலாம். இன்றைக்கி அரசு இல்லை, கவர்மெண்ட் இல்லை, கோர்ட் இல்லை, எதுவுமே இல்லை. நம்ம அதனால் நம்ம என்ன கொடுத்துருக்கோம், இது ரகசியம்னு சொல்லி ஒரு வேலையை கொடுத்து சீக்ரெட் ஆப்ரேஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாரும் என்ன சொல்கிறோம் அன்பானா, நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறையா இதில் ஒரு கோடி பேருக்கு மேலே நம்ம வந்து சேர்ந்துட்டோம்னா நம்ம எதிர்த்து நிற்க முடியும். நம்ம 5 வருடம் இதை டார்கெட், இந்த லஞ்சத்தை ஒழிக்க ஒரே வருடம் 2 வருடத்தில் நம்ம ஒழிச்சிடலாம். இப்போ நம்ம என்ன இந்த டாபிக்கில் சொல்கிறோன்னா, இந்த ஓட்டுநர்களுக்கெல்லாம் வந்து வண்டியை பிடிக்கிறாங்களே, அதை வந்து நான் ஒரு 10 பேர் 20 பேரை போய் அந்த இடத்துல காப்பாற்றி விட்றேன். அது எப்படின்னா நீங்கள் சொல்கிறது பொய் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு விளக்கத்தை சொல்கிறேன். அதற்கு முன்பு உங்களுக்கு ஒரு லெட்டர் பேடு கொடுக்குறேன். அது அப்ரூவல் வாங்கவே இல்லை, தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. லஞ்ச ஒழிப்பு சங்கம் எதற்கும் அஞ்சாத சிங்கம். Website CID officer all India service UTI Murugan PM மோடிஜியின் friend. Email utimurugan1973@gmail.com. WhatsApp 9578828705. இந்த நம்பர் கொடுக்குறோம். இதோட காப்பி தான் இந்த இந்தியா முழுவதும் உங்களுக்கு, இந்தியா முழுவதும் உங்களுக்கு லெட்டர் பேடு. இதில் நீங்கள் போயிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனோ அங்கே அங்கே எந்த மனு கொடுத்தாலும் உங்களுக்கு வேகமாக வேலை நடக்கும். இந்த காப்பியை உங்களுக்கு அனுப்புகிறேன், பாருங்கள் ஐயா. இந்தியா முழுவதும் இதுதான் உங்களுக்கு லெட்டர் பேடு. இதை டவுன்லோடு பண்ணி இதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. லஞ்ச ஒழிப்பு சங்கம் எதற்கும் அஞ்சாத சிங்கம். Website CID officer all India service secret operation ஒன்று இருக்கும். யூடிஐ முருகன் PM மோடிஜியின் ஃப்ரெண்டு அப்படின்னு இந்த இதை வந்து நீங்கள் எடுத்து வச்சிங்க. எந்த ஒரு வழக்கோ இதுக்கோ போனீங்கன்னா நீங்கள் இதுதான் கொடுத்தீங்கன்னா இதில் கம்ப்ளைண்ட்டு கீழே எழுதிக்கலாம். என்னுடைய அன்பு சகோதரர்கள் சகோதரிகள்லாம் அனைவரும் கேட்டிருந்தீங்க, அண்ணன் நீங்கள் எப்படி போய் இது பண்ணி ஒழிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. நாங்கள் போயிட்டு கேட்போம், ஐயா எங்களுக்கு மட்டும் வழக்கு போடுறீங்க, இன்றைக்கி உயர் பதவியில் இருக்கிறவங்கெல்லாம் அண்டர் கிரவுண்டில் பைக் ஓட்டிகிட்டு போகிறாங்களா இல்லை